கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்த ரட்சிப்பா இருக்கலாம், அவர் நமக்கு கொடுத்த சுகம், விடுதலை, நன்மைகள் என்னவாக இருக்கலாம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்த ஒன்று நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் விட்டு வந்த பாவத்தையோ தேவன் விரும்பாத வழிகளிலோ மறுபடியும் பயணம் செய்யாதபடிக்கு கவனமா இருக்க வேண்டும். இங்கே ஒரு வேத வசனத்தை சுட்டி காட்டி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். நல்ல கவனிங்க, 38 வருடமாய் படுக்கையிலே கிடந்த ஒரு சப்பானி இல்லையா, நடக்க முடியாத ஒரு நிலைமை. அந்த மனுஷனை எத்தனையோ நிலைமையில பல பேர் காப்பாற்றி இருக்கலாம், கொண்டு குளத்துலையாவது விட்டு இருக்கலாம், பெதஸ்தா குளத்துல. ஆனா உதவிக்கு யாரும் வரல. ஆண்டவர் 38 வருடம் கழித்து அந்த மனுஷனுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து படுக்கையை எடுத்து விட்டு நட என்று சொல்லி புது வாழ்வை கொடுக்கிறாரு. அப்ப அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு வியாதியின் சிறை இருப்பு மாற்றப்படுது, ஒரு புது வாழ்க்கைன்னே சொல்லலாம். 38 வருடம் நடக்காம ஒரு மனுஷன் எழும்பி நடக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ அந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவாலயத்திலே வைத்து பார்க்கும்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? இனி அதிக கேடானது ஒன்றும் உன் வாழ்க்கையில வராம இருக்கணும்னா இனி நீ பாவம் செய்யாதேன்னு. அதாவது உன் வாழ்க்கையில நான் சொஸ்தம், அதாவது விடுதலையை கொடுத்துட்டேன், சுகத்தை கொடுத்துட்டேன், உன் படுக்கையை நான் மாற்றிட்டேன். ஆனா இனி உன் வாழ்க்கையில கேடானது ஒன்றும் தீமையானது ஒன்றும் சிறையிருப்பான காரியங்கள் ஒன்று வராம இருக்கணும்னா இனி நீ பாவத்தை செய்ய போகாதேன்னு எச்சரிக்கிறாரு. அப்ப தேவன் கொடுத்த ஒரு விடுதலை நம்ம வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் மறுபடியும் எந்த பாவத்துக்குள்ளும் தேவன் விரும்பாத கிரியைகளுக்குள்ளும் நம்ம வழிகளை ஒப்பு கொடுக்காமல் கவனமா இருக்கணும்னு இந்த வேத வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பு ஜனமே, இன்றைக்கு சிலருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோமே ஆனா ஆராதனைகளுக்கு ஆலயங்களுக்கெல்லாம் வருகிறாங்க, வந்து ஒரு விடுதலைக்காக, ஒரு நன்மைக்காக, ஒரு ஆசீர்வாதத்திற்காக போராடுறாங்க. ஆண்டவருடைய கிருபையினால் அவங்க வாழ்க்கையில நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்கள் கிடைத்த பிறகு அதான் எல்லாம் கிடைச்சிட்டே, அதான் நம்ம விரும்பினது கிடைத்து விட்டதே என்று சொல்லி மறுபடி உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை.
அப்படியாக போகிற பொழுது கொஞ்ச நாட்களிலேயே அந்த சுகம், அந்த நன்மைகள் அவர்களை விட்டு எடுபட்டு போகிறது. மறுபடி வந்து சொல்றாங்க, அன்னைக்கு ஆண்டவர் ஜெபிக்கிற பொழுது இப்படி சொல்லி நன்மைகள் கிடைத்ததே, இன்னைக்கு ஏன் அது எங்களை விட்டு போயிருச்சு, ஏன் எங்களை விட்டு போய்விட்டது என்று கேட்கிறாங்களே தவிர, நாங்க செஞ்ச தவறுகளினால தான் அது எங்களை விட்டு போய்விட்டது என்று சொல்வதற்கு இன்றைக்கு நாவுகள் எழும்பல்ல. அன்பு ஜனமே, நமக்குள்ளே குறைபாடுகள் உண்டு, நமக்குள்ளே பலவிதமான வேண்டாத சுபாவங்கள் உண்டு. உலகத்தானாய் நம்ம இருக்கணும்னு விரும்பினோம்னா கிறிஸ்துவின் ஆவிக்குரிய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் தேவன் கொடுத்த வழிகளை நீங்கள் பின்பற்றிதான் ஆக வேண்டும். உலக வழிகளும் வேண்டும், கிறிஸ்துவின் ஆசீர்வாதமும் வேண்டும்னு சொன்னா அந்த ஏசப்பா கிட்ட அந்த காரியம் பலிப்பது இல்லை. அவர் விரும்புகிற வழியை பின்பற்றுங்க, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கும். அவர் சொல்லுகிற கட்டளைகளை கை கொள்ளுங்க, அவர் கொடுத்த நன்மைகள் உங்க கரத்துல எப்பொழுதும் நிலைத்திருக்கும். நிலைத்திருந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவோம். தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்கள் நம்மோடு கூட இருக்கும்படி இனி விட்டு வந்த கிரியைகளுக்கு உடன்படாமல் தேவன் அழைத்த அழைப்பில் உண்மையாயிருப்போம், உறுதியாயிருப்போம். தேவன் நம்மை நிச்சயமாக கடைசி மட்டும் நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, 38 வருட வியாதியை சுகமாக்கி விட்டு நீ சொன்ன வார்த்தை, இனி நீ பாவம் செய்ய போகாதே என்று. பாவத்தினால் வந்த வியாதியாக இருக்கலாம், ஆனால் இனி அந்த வியாதி வராம இருக்கணும்னா, இனி பிரச்சனை வராம இருக்கணும்னா பழைய வாழ்க்கைக்குள்ள போய்விடாதே என்று எச்சரிக்கிறீரப்பா. நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஏதோ ஒரு இருளுக்குள்ளே இருந்து உம்மாலே நாங்கள் வெளிச்சத்தை கண்டிருக்கின்றோம். உம்மாலே இன்றைக்கு விடுதலையை பெற்றிருக்கின்றோம். பெற்றுக்கொண்ட விடுதலையும் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பும் பெற்றுக்கொண்ட தேவனுடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கும்படிக்கு நாங்கள் விட்டு வந்த பாவ வாழ்க்கைக்குள்ளோ உலக காரியங்களுக்குள்ளோ போய் எங்களுடைய வாழ்வை இருளுக்குள்ளே நாங்களே சிக்க வைத்துக் கொள்ளாதபடி ஜாக்கிரதையா இருக்கும்படி எங்கள் சிந்தனைகளையும் எங்கள் செயல்களையும் எங்கள் வழிகளையும் எங்களுடைய வார்த்தைகளையும் எங்கள் வாழ்க்கையையும் உமக்கு நேராக நிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அப்ப ஒருவன் என்னிலும் அவனுடைய வாழ்க்கை அவருக்குள்ளும் நிலைத்திருக்கிற பொழுது அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று சொன்னீரே தகப்பனே. உண்மை அப்பா, நாங்கள் உமக்குள்ளே நிலைத்திருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வர்களாக இருக்க வேண்டுமே தவிர உம்மை விட்டு தூரம் போய் வீணான காரியங்களுக்குள்ளே பங்கிட்டு நீர் கொடுத்த நன்மைகளையும் இழந்து விடுகின்றவர்களாக மாறிவிடாதபடி ஜாக்கிரதையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.